எதிர்க்கிறீங்க? நாங்க என்னமோ மார்க்கத்துக்கு எதிரிகள் மாதிரி நினைத்துக் கொண்டு பொதுமக்களாகி நீங்கள் எதிர்க்கிறீர்கள். ஆனால் நீங்கள் சிந்திக்க மறுக்கிறேன்னு செய்றீங்க. உங்க ஊர்ல தர்கா இருக்குது, தர்கா இல்லையா? உங்க ஊர்ல தர்கா இல்லாட்டி என்ன, சேர மாதவியில் இருக்கார்ல பக்கீர் முகமது இருக்காரா? சேர மாதவிக்கு போயிடுறீங்க வாங்குதா? உங்க ஊர்ல தர்கா இல்லாட்டி என்ன செய்றீங்க? சேர மாதவிக்கு போ, இல்லாட்டி பொட்டல் புதூருக்கு போ, இல்லாட்டி அங்க போ இங்க போன்னு சுத்தி இருக்கிற தர்காக்களுக்கெல்லாம் போறீங்க. எதனால போறீங்க? அத மார்க்கம் நீங்க நினைக்கிறீங்க, அதான காரணம். அது மார்க்கம், நல்ல காரியம், அவ்வளவு இடம் தான் போவோன்னு நினைக்கிறீங்க. நாங்கள் தப்புங்கிறோமா உங்களுக்கு கோபம் வருது. சிந்திக்கணுமா இல்ல? மார்க்கண்டா என்ன? நீங்க நினைச்சா மார்க்கமா போயிருமா? உங்க அப்பா செஞ்சா மார்க்கமா? உங்க ஆத்தா செஞ்சா மார்க்கமா? எங்க பாட்டன் செஞ்சா மார்க்கமா? மார்க்கண்டா என்ன? Quran ல இருந்தா மார்க்கம், நபிகள் நாயகம் சொன்னால் மார்க்கம், ரெண்டுல இல்லாட்டி மார்க்கம் இல்லை. இதான மார்க்கம்ங்கிறது. அவன் சொன்னா மார்க்கம் ஆயிருமா? அப்ப நம்ம சிந்திக்கணும். இந்த தர்காங்கிற ஒரு மேட்டர் இருக்கு பாருங்க, இதுக்கு நமக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? Quran ல அனுமதி இருக்குதா? தர்காங்கிற கட்டிடத்துக்கு முதல்ல அனுமதி இல்லை, அதுல செய்யப்படுகிற வழிபாட்டு முறைகளுக்கு அனுமதி இல்லை. ஆழமாக சிந்தித்து பார்த்தால் தடை இருக்கிறது. எந்த அளவுக்கு தடை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐ யுப்னல் குபூர், சமாதிகள் கட்டுவதை நபிகள் நாயகம் தடை செய்தார்கள். ரசூலுல்லாஹ் வந்து கபூரை கட்டக்கூடாதுன்ட்டாங்க, கபூர் கட்டுறது பாவம்ட்டாங்க. மருமகனை கூப்பிட்டாங்க, அலிய கூப்பிட்டு சொன்னாங்க, நீ போய் மதீனாவில் உள்ள எல்லா கபரையும் இடிச்சு போட்டு வா. யார் அனுப்புறாங்க? மருமகனை அனுப்பி, லா ததா அலல் கபரம் முஷ்ரிஃபன் இல்லா சவைத்தஹு, உயர்த்தி கட்டப்பட்ட எந்த கபரையும் தகர்க்காமல் விடாதே, தரமட்டமாக்கிட்டு வா என்று மருமகனை அனுப்புறாங்க. அப்ப சமாதி கட்டக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கட்டுனா இடிக்க சொல்றாங்க. ஒரு ஊர்ல கட்டி இருந்தால் அல்லாஹ்வுடைய லானத்து, சாபம், கோபம் எல்லாம் அங்க இறங்குதுங்கிறாங்க. எப்படி சொல்றாங்க? மரண வேளை, ரசூலுல்லாஹ்வுடைய மரண வேளை, சக்ராத் ஹால், அப்ப எந்திரிச்சுக்கிட்டு சொல்றாங்க, லானல்லாஹுல் யஹூத வன்னசாரா இத்தஹது குபூர அம்பியாயிஹிம் மசாஜித், நபிமார்களுடைய கபர்களை எல்லாம் வணக்கத்தலங்களாக தர்காக்களாக ஆக்கிவிட்டார்களே, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குது. யாருக்கு? யகூதிகளுக்கும் நசாராக்களுக்கும். இவங்க என்ன செஞ்சார்கள் என்றால், நபிமார்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடத்திலே ஒரு தர்காவை கட்டி கொண்டார்கள், அதனால அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். இப்ப தர்கா கட்டினால் அல்லாஹ்வுடைய சாபம் இறங்குது, தர்கா கட்டினால் அல்லாஹ்வுடைய கோபம் இறங்குது, அது இருந்தா இடிச்சு போடுறது நம்ம கடமை என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கும் பொழுது அது எப்படி மார்க்கமாகும்? அதுக்கு எப்படி நீங்க போவீங்க? அதுக்கு எப்படி நீங்க பயணப்படுவீங்க? இருக்கிறத கூடாது இருக்குதே.
அப்ப நீங்க மார்க்கத்தை தப்பா விளங்கி கொண்டு செய்கிறீர்கள். நாங்கள் என்ன செய்யறோம்? தர்கா மேல நான் உள்ள அடங்கி இருக்கிற அவருக்கு மேல எங்களுக்கு வெறுப்பா? எங்களுக்கு பங்காளி அவரு? எங்க சொத்தை எடுத்து தரமாட்டேன்ட்டாரா? ஏன் மட்டும் நாங்க அவருக்கு எதிரியா நாங்க வர்றோம்? இல்ல பக்கீர் முகமதுக்கு நான் பங்காளியான்னு கேட்கிறேன். அடே தர்கா கட்டக்கூடாது, அவ்வளவுதான். அது பக்கீர் முகமதா இருந்தாலும் எங்க வாப்பா எனக்கு என்ன, நபிகள் நாயகம் கட்டக்கூடாதுன்றாங்க, அவ்வளவுதான் மேட்ரு. நபிகள் நாயகம் இடிக்க சொல்லிவிட்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் இடிக்க சொன்னா இடிப்போம், அவங்க உடைக்க சொன்னா உடைப்போம், அவங்க தடுக்க சொன்னா தடுப்போம், அவங்க மறுக்க சொன்னா மறுப்போம். இதானுங்க மேட்ரு. அப்ப நீங்க அறியாமையில் ஒரு காரியத்தை செய்யறீங்க, நாங்க சுட்டி காட்டும் பொழுது ஆதாரத்தை பார்க்காம என்ன பண்றீங்க? எங்க அப்பா பாட்டம் செஞ்சான், எங்க முப்பாட்டம் செஞ்சான்னு சொல்லி எங்களை எதிர்க்கிறீங்க. அப்ப இது ஒரு மேட்ரு. அதுல செய்யற வழிபாட்டு முறையை எடுத்துக்கிறீங்க. தர்கா கட்டடம் கூடாது, அதை விட்டுருங்க. அதுல செய்யற காரியம் என்ன? தர்கான்னு சொல்லி ஒரு மனுஷனை கொண்டு போய் பொதிச்சு வச்சுக்கிட்டு அங்க போய் புள்ளைய கேட்கறீங்க. ஒரு மனுஷன், உங்களை மாதிரி ஒரு மனிதன், நீ உங்களை மாதிரி மூத்தா போயிட்டார், கண்ணுக்கு முன்னாடி அவர் நிக்கல. நீங்க எல்லாம் எப்படி மூத்தா போனீங்களோ, உங்க தாத்தா எப்படி மூத்தா போனாரோ, உங்க முப்பாட்டனார் எப்படி மூத்தா போனாரோ, அபுஜகில் எப்படி மூத்தா போனானோ, சைத்தான்கள் எப்படி மூத்தா போனாங்களோ, எல்லாரும் மூத்தா போற மாதிரி அவர் போயிட்டாரு. மூத்தா போனதுனால உங்களை அடக்கம் பண்ணிருக்கிறோம். அங்க போய் நின்று என்ன செய்யறோம்? அவுளியாவே இப்படி கேட்கலாமா? முதல்ல அவர் ஏதாவது செய்ய முடியுமான்னு ரெண்டாவது மேட்ரு. மூத்தா போனாலுக்கு காது வழங்குமா? முதல்ல சாதாரண மேட்ரு வழங்க வேணாமா? அல்லாஹ் Quran ல என்ன சொல்றான்? இன்னக்கலா துஸ்மிஉல் மௌத்தா, மௌத்தானவர்களுக்கு செவியேற்க செய்ய முடியாது, மௌத்தா போனவங்க காது கேட்காது. Quran அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். Quran ல இருக்குது, வமா அன்த பி முஸ்மியின் மன்ஃபில் குபூர், சமாதிகளில் கபர்களில் உள்ளவர்களை உம்மால் செவியேற்க செய்ய முடியாது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மூத்தா போனவங்களுக்கும் காது கேட்காது, கபருக்கு உள்ளே போனவங்களுக்கும் காது கேட்காது. அல்லாஹ் காது கேட்காதுங்கிறான். நீங்க என்ன பண்றீங்க? அங்க போய் நின்றுகிட்டு அவுளியாவே அதே அடிபட்டு போச்சே. Quran ஐ மீறிட்டீங்களே, இப்ப Quran ஐ மறுத்துட்டீங்களே, அதுக்கப்புறம் என்ன கேக்குறீங்க? அதைத்தான் இதைத்தாங்கிறீங்க. யாரை நீங்க அவுளியாங்கிறீங்களோ அவர் யார்? உங்களை மாதிரியே மலஜலத்தை சுமந்து கொண்டிருந்தவர், உங்களை மாதிரியே நோய்வாய்ப்பட்டவர், உங்களை மாதிரியே இந்த உலகத்தில் எல்லா விதமான கஷ்டங்களை அனுபவித்தவர். நான் கேட்கிறேன், அவுளியாக்கள்ல பெரிய அவுளியாண்டா யாரு? ரசூலுல்லாஹ் தானே. நபிகள் நாயகத்துக்கு மிஞ்சின ஒரு அவுளியா இருக்கிறாங்களா? அவங்களுக்கு நினைச்சதையெல்லாம் நல்லதையெல்லாம் செஞ்சுக்கிற ஏண்டுச்சா?
சாப்பாட்டு கஷ்டமுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு பேரிச்சம்பழம், மூன்று நாட்கள் வயிறாக சாப்பிட்டது இல்ல. ஒரு நாளைக்கு தண்ணியை குடிப்பாங்க, ஒரு வேளைக்கு பேரிச்சம்பழம் சாப்பிடுவாங்க. இதுதான் அவங்களுடைய உணவு என்று வருது. அப்ப ஏன் ரசூலுல்லாஹ் தனக்கு ஏன் செல்வத்தை உண்டாக்கிற முடியல? அல்லாஹ் அவன் தான் தீர்மானிக்கிறவன். எத்தனை சஹாபாக்கள் முறையிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே வறுமை தாங்க இயலல, என்ன பண்றது? சபர் செய்யுங்க, பொறுமை செய்யுங்க, நான் செல்வத்துக்கு தான் ரொம்ப பயப்படுறேன், இப்படி இருங்க. அதான் சொன்னாங்க. கடைசியில மூத்தாப்பும் என்ன பண்றாங்க, தங்களுடைய கவச உடையை அடமானம் வைத்து விட்டு சில மரக்கால் கோதுமையை வாங்கிவிட்டு அதை மீட்காமலே மூத்தா போறாங்க. அப்ப செல்வத்தை கொடுக்கிற அதிகாரம் ரசூலுல்லாவுக்கு இருந்துச்சா? தனக்கே செல்வத்தை உண்டாக்குற அதிகாரம் ரசூலுல்லாவுக்கு இல்லைன்னா பக்கீர் முகமது சாஹிப்புக்கு எப்படி இருக்கும்? அப்துல் காதிர் ஜிலானிக்கு எப்படி இருக்கும்? சையத் அலி பாத்திமாக்கு எப்படி இருக்கும்? செஞ்சு பார்க்க மாட்டீங்களா? அதே மாதிரி குழந்தையை தர்ற அதிகாரம், பிள்ளை இல்லைன்னு வைங்களேன், உடனே பக்கீர் முகமது போயிடுறது. பக்கீர் முகமது சாப்பு எனக்கு ஒரு குழந்தையை தாங்க, அவர் எனக்கு குழந்தை கடத்தி வியாபாரம் பண்றாரா குழந்தையை தர்றதுக்கு? இல்ல குழந்தை எப்படி தருவாருங்கிறேன். அடே குழந்தையை தரக்கூடிய அதிகாரத்தை அல்ல மனுஷனுக்கு யாருக்கா கொடுத்திருக்கானா? எத்தனையோ நபிமார்களுக்கு அல்லாஹ் குழந்தை கொடுக்காம சோதிச்சான். அல்லாஹ்வுடைய நபிமார்கள்லயே ரொம்ப புகழ்ந்து அல்லாஹ் யார சொல்றான்? இப்ராஹிம் நபியை சொல்றான். அவங்களுக்கு நிகராக ஒருத்தரை புகழ்ந்து Quran ல சொல்லவே இல்லை. ஒரு வகையில் பார்த்தால் ரசூலுல்லாஹ் விட இப்ராஹிம் நபி தான் அல்லாஹ் புகழ்றான். ரசூலுல்லாஹ்வை புகழ்வதை விட Quran ல யாரை ரொம்ப புகழ்றான்? இப்ராஹிம் நபியை தான் அல்லாஹ் புகழ்றான். ரசூலுல்லாஹ்வை யாரை புகழ்ந்தாங்க? என்னை விட இப்ராஹிம் நபி தான் சிறந்தவர்னு சொன்னாங்க. கியாமத்து நாள்ல நம்ம எல்லாரும் எழுப்பப்படுவோமே, எல்லாம் நிர்வாணமா தான் எழுப்பப்படுவோம். எல்லாரும் ஆண் பெண் அத்தனை பேரும் திரும்ப அல்லாஹ் உயிர்ப்பிக்கும் பொழுது நிர்வாணமாக எழுப்பப்படுவோம். முதன் முதலிலே ஆடை யாருக்கு வழங்கப்படும் என்றால் இப்ராஹிம் நபிக்கு தான் கொடுப்பான் அல்லாஹ். முதல் மரியாதை யாருக்கு மறுமையில? இப்ராஹிம் நபிக்கு. நீங்கள் ஓதுகிற அத்தஹியாத் ஓதுறீங்களே, அதுல என்ன கேட்கறீங்க துவா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம். யா அல்லாஹ், இப்ராஹிம் நபிக்கு என்னென்ன அருள் செஞ்சாயோ அந்த மாதிரி எங்க நபிக்கு அருள் செய்து கேட்கறீங்க. அப்ப யாருக்கு அருள் கூட? இப்ராஹிம் நபிக்கு செஞ்ச மாதிரி எங்க நபி முகமதுக்கும் அருள் புரிவாயாக கேட்க சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அதை ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கிறீர்கள். அப்ப இப்ராஹிம் நபி எங்க இருக்கிறாங்க? எங்கேயோ இருக்கிறாங்க. அவுலியாக்கெல்லாம் மகான்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கெல்லாம் சிறந்தவர் அவர் ஒரு ஆள் தான் ஹலீலுல்லா.
அல்லாஹ்வுடைய நண்பர் இத்தகதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் ஹலீல் ஆக்கி கொண்டான். அல்லாஹ்வுக்கு ஹலீல் நண்பருங்க. மனிதரில் ஒருத்தர் நண்பர் இருக்கிறார் என்றால் யார் தான் அது? இப்ராஹிம் தான். அவருடைய எல்லா செயல்களையும் நமக்கு அல்லாஹ் வணக்கமாக்கி இருக்கிறான். அவர் பிள்ளை அறுக்க போனார், நீ ஆட்டை அருங்கிறான். அவர் சைத்தான கல்ல விட்டு எரிஞ்சாரு, நீ சைத்தான பாக்காட்டாலும் நீ போய் எரிங்கிறான். அவருடைய பொண்டாட்டி சபா மரோல ஓடுனாங்க, நீனு ஹஜ்ஜில போய் ஓடுங்கிறான் அல்லாஹ். அப்படி ஒரு குடும்பத்துடைய தியாகங்களுக்கு அவ்வளவு அந்தஸ்து கொடுத்தானே அல்லாஹ், அவருக்கு என்ன கொடுக்கல தெரியுமா? அவருக்கு ஒரு புள்ளைய கொடுக்கல. யாருக்கு? இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் புள்ளைய கொடுக்கல. எப்ப கொடுக்கல? கொடுக்க வேண்டிய வயசில் கொடுக்கல. ஒருத்தன் எப்ப குழந்தை எதிர்பார்ப்பான்? ஒரு நல்ல இளைஞனா இருக்கும் பொழுது, அல்லது ஒரு நடுத்தர வயசுல இருக்கும் போது பிள்ளைய பெத்தா அதை வளர்க்கலாம், அதை ஒழுங்கா வேலை வாய்ப்பு ஏற்படுத்தலாம், ஒரு தொழில் துறையை வச்சு கொடுக்கலாம், ஒரு கல்வியை கொடுக்கலாம். ஒரு தொண்ணூறு வயசுல ஒருத்தன் பிள்ளைய பெத்தான்னு வைங்க, என்ன செய்ய அந்த பிள்ளைக்கு என்ன கொடுப்பான் இவன்? போட்டு போயிடுவான். அப்ப ஒரு குழந்தை வேணும் நம்ம எப்ப விரும்புவோம்? இருபத்தஞ்சு வயசுல குழந்தை பிறந்தா நல்லது, முப்பதுல குழந்தை கிடைச்சா அப்படி நல்லது, ஒரு முப்பத்தஞ்சுல யாச்சும் கிடைச்சா நல்லது, எழுபத்தஞ்சுல கிடைச்சா அந்த குழந்தை உனக்கு சோறு போடுவாங்க முதல்ல, அது வளருக்குள்ள நீ மண்டே போட்டுருவ. அப்ப அந்த குழந்தையினால எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அப்ப எல்லா மனிதனும் எதை எதிர்பார்ப்போம்? நம்ம காலாகாலத்துல நடக்க வேண்டியது நடக்கணும்னு எதிர்பார்ப்போம். அவ்வளவு பெரிய நபிக்கு அல்லாஹ் என்ன பண்றான்? குழந்தை இல்லாம சோதிக்கிறான். அவரே சொல்லி காட்டுறார் இப்ராஹிம் நபி.